ஆச்சுடா தம்பி, தலைக்கு மேல வெள்ளம் இப்போ போச்சுடா, அத்தனையும் தலை கீழாச்சுடா தம்பி, தலைக்கு மேல வெள்ளம் இப்போ போச்சுடா.
யாக்கப் சார் ஒரு பாட்டுக்கு அடுத்து ரெடி ஆகிங்க. ஒரு பாட்டுக்கு அடுத்துக்கு
ஓல்டு மங்கி அந்த ஓல்டு மங்கு உள்ள போச்சு பங்காளி, இந்த கோல்டு மங்கி போச்சுதடா பங்காளி.
லைவ் பேர் என்ன? லைவ் பேர் என்ன? வீடியோ லைவ் பேர் என்ன? வீடியோ எடுத்து கொண்டிருக்கு லைவ் பேர் இல்லையா? உங்களை அலௌன்ஸ் பண்றதுக்கு.
வீடு வாசல் தோட்டம் துறவு அத்தனையும் ரெண்டு இல்ல நாலு கூட வச்சுக்கடா. மனைவி என்ற ஒன்ன மட்டும் எப்பொழுதும் நீ சத்தியமா ஒருத்தியோட நிறுத்திக்கடா. அதுல தான கோட்டை விட்ட மாப்பிள்ள, அதனால நிக்கிறண்டா ரோட்டுல. அதுல தான கோட்டை விட்ட மாப்பிள்ள, அதனால நிக்கிறண்டா ரோட்டுல. சோமபானம் அந்த சோமபானம் உள்ள போச்சு பங்காளி, இந்த அண்ணன் மானம் பறந்துடுச்சு பங்காளி. வேதனையில் வேதனையில்
ஏய் பாம்பு, ஏய்
வேதனையில் போட்டுக்கிட்டேன் மாப்பு, போதையில செஞ்சு புட்டேன் தப்பு.
பாம்பு என்ன?
அஞ்சு நிமிஷம் தவற விட்ட நிதானத்தை, அஞ்சு நிமிஷம் ஒன்லி ஃபைவ் மினிட்ஸ் அடே, அஞ்சு நிமிஷம் தவற விட்ட நிதானத்தை, அந்த அசிங்கத்தில பறக்க விட்டேன் மனத்தை.
சரி, ஒரு பாட்டுக்கு அடுத்து சித்திர திருவிழா எப்படி பெருமாள் வருவாரோ அதே மாதிரி நம்ம ஊருக்கு வர காத்திருக்கா பதினெட்டாம் மணி கருப்பர் துணையோடு டிஜே.
D J Vishnu.
ரொம்ப நாளாக தூங்கல, நான் ஆளான தாமர, ரொம்ப நாளாக தூங்கல. அம்மி மிதிச்சும் நேத்து எதுவும் இல்ல, அந்த கவலை நோக்கு புரியவில்லை. நான் தொட்டா என்ன சுட்டா விடும்
அதுக்கடுத்து பெருமாள் கருத்த வாகனத்துல வருவார்.
நான் ஆளான தாமர.
அலா ரெடி, அலா ரெடியா, அலா ரெடி, சவுண்டுடா.
D J Vishnu Entertainment.
அம்மி மடி சாரப்பா
சரி, ஒரு பாட்டுக்கு அடுத்து சித்திர திருவிழா எப்படி பெருமாள் வருவாரோ அதே மாதிரி நம்ம ஊருக்கு வர காத்திருக்கா பதினெட்டாம் மணி கருப்பர் துணையோடு டிஜே.
D J Vishnu.
ரொம்ப நாளாக தூங்கல, நான் ஆளான தாமர, ரொம்ப நாளாக தூங்கல. அம்மி மிதிச்சும் நேத்து எதுவும் இல்ல, அந்த கவலை நோக்கு புரியவில்லை. நான் தொட்டா என்ன சுட்டா விடும்
அதுக்கடுத்து பெருமாள் கருத்த வாகனத்துல வருவார்.
நான் ஆளான தாமர.
அலா ரெடி, அலா ரெடியா, அலா ரெடி, சவுண்டுடா.
D J Vishnu Entertainment.
அம்மி மடி சாரப்பா தெரிஞ்சுக்கிட்டேன்.
அலர் அலர் போட்டு போடு. ஏய் அலர் போட்டு போடா. அலர் போட்டு அலர் போட்டு போடு. அப்படியே உட்கார்ந்துல வெளியிட்டு வெளியிட்டு. சரி சரி சரி. கடைசி பாட்டு கர்ணன் வகடன்ல நம்ம இந்த ஊர் பெருமாளே நேரடியா வர காட்சி. பதினெட்டாம் படி கருப்பர் துணையோடு வர காத்திருக்கார். கொஞ்சம் பெண்களுக்கு வழி விடுங்க, ஆண்கள் கொஞ்சம் ஒதுங்க. எங்க காசி என்ன எதுவும் பிரஷர்ல இருக்காரு. கர்ண வாகனத்துல வந்து கொண்டு இருக்கிறார் பெருமாள். ஆமா வாடா கருப்பா. பதினெட்டாம் படி கருப்பா போறா.
வராரு வராரு அழகர் வராரு. வளத்தாண்டா பைரவி தாண்டா வள
வாடா கருப்பா. பதினெட்டாம் படி கருப்பா.
நீ பிறந்தாய் மலையாளம் பிறந்தாய்
அடி வழி விடுங்க, வழி விடுங்க.
நீ பேரு கொண்டாய் நாடு.
அடி உட்கார்ந்து பாருங்க, காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. கடைசி பாட்டு.
இருந்தாய் மலையாளம் இருந்தாய் மலையாளம் இருந்தாய் மலையாளம் கருப்பையா நீ இருந்தாய் நாடு.
வாடா கருப்பா. டேய் வாலிம குறைச்சுக்கிறேன்.
என் வண்டத்துறைய வண்டத்துறைய வணங்காமுடி வடக்காளி வட்டத்து பொன்கருப்பு என் கோட்டை கருப்பையா மாமுண்டி கருப்பையா வாடா கருப்பையா லாவடி கருப்பையா சந்தன கருப்பையா சங்கரலிங்க கருப்பையா எங்க மாளிகப்பாற கருப்பையா.
வாடா கருப்பா. பதினெட்டாம் படி கருப்பா. குருவித்துறை பதினெட்டாம் படி கருப்பா. வாடா இல்லைக்கு.
நீ வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு நெருங்கி சல்லடமா சாமி சல்ல
வாலிமை வாலிமை சவுண்டு சவுண்டுடா வாலி சவுண்டு. வாடா கருப்பா. பதினெட்டாம் படி கருப்பா. டேய்
இனிக்கும் சல்லடமா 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 ஐயா ஒட்டி வைக்கும் ஒட்டி வைக்கும் ஒட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு புதுரி பூ
அலர் போடு, அலர் போடு, அலர் போடு.
சல்லடமா ஒட்டி வைக்கும்.
வேணாம் வேணாம் விடு, வேணாம் வேணாம்.
வராரு வராரு அழகர் வராரு
முருகேசன் நண்பர்கள்.
வராரு வராரு அழகர் வராரு.
சரி, கைதட்டி கைதட்டி நல்ல உலக நன்றி தெரிவிக்கிறோம். நிகழ்ச்சி முடிஞ்சு அமைதியாக சில போடு போடு போடு. ஒருத்தர் ஒரே ஒரு இங்க காலையில ஒருத்தர் இறந்து விட்டார். அவர்களுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் அஞ்சலி செலுத்தின் மூலமாக நட்புக்காக ஒரு சோக பாட்டு. இந்த ஊர்ல காலையில ஒருத்தர் பாட்டுல பாட்டுல சார் பாட்டுல நிகழ்ச்சி முடிஞ்சு நிகழ்ச்சி முடிஞ்சு அமைதியாக செல்ல மாதிரி கேட்டு நிகழ்ச்சி முடிஞ்சு காவல்துறைக்கு ஒருத்தர் போடு போடு அது ரெடி பண்ண அந்த ரெண்டு பாட்டு மட்டும் ரெண்டு வரி மட்டும் போடு ஏதாவது பாட்டு. காலையில அவருக்கு அஞ்சலி செலுத்துமாக நிகழ்ச்சி முடிஞ்சு அமைதியாக சொல்ல மாதிரி கேட்டு ஆய்வாளர் அம்மா அவர்களுக்கும் சார் சார்பு ஆய்வாளர் ஐயா அவர்களுக்கும் எங்களுடைய கலைக்குழு சார்பாக நன்றி. எங்க நிகழ்ச்சி தேவை என்றால் பி எஸ் கார்த்தி அப்படி யூடியூப்ல போட்டாய் வரும். பி எஸ் கார்த்தி அப்படின்னு யூடியூப்ல போடுங்க. யூடியூப்ல போட்டோன்னா நிகழ்ச்சி எங்களுடைய நிகழ்ச்சி லைவ் வரும் என்பதை தெரிந்து கொண்டு நிகழ்ச்சி வாரி வழங்கி எங்களை சென்ற இடமெல்லாம் எங்களை வருஷம் வருஷம் தாய் கிராமமாக அழைத்து வந்த முருகேசன் நண்பர்கள் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய சிவகங்கை புகழ் B S Karthi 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 பெருமிட வழங்கக்கூடிய ஆதரடி பாய் ஆதரடி பாய் ஆதரடி பாய் ஆதரடி பாய்.